அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. ஓம் கருணை கடலே கந்தா போற்றி. ஓம் விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்று வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பம் மயல் தீர குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்சல் வடிவேலறிந்த அதிதீரா அறிவாளறிந்துன் இருத்தாள் இறைஞ்சும் மடியாரிடஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே எங்கள் குறை தீர வந்து குறுகாயோ அலைவாயுகந்த பெருமாளே. முருகாசரணம்.